அந்த கேனை பாப்பாக்கு இது வரைக்கும் கொடுத்ததே இல்லை. இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் பாப்பாக்கு கொடுக்குறது அந்த தண்ணி பாட்டில். போட்டாலும் வேணான்ட்டாங்க, அதை வேணாமா. என்ன பண்ணுது ஸ்ரீவாணி? அம்மா என்ன பண்றாங்க? என்ன பண்றீங்க?
ஒன்னுடுவாங்க.
என்ன குல்லா இது? குல்லா சொட்ரு எல்லாம் போட்டுன்னு வந்து இருக்கீங்களா? டான்ஸா? டான்ஸா? என்ன டான்ஸ்? காவாலியா டான்ஸா? ஸ்ரீவாணிமா என்ன பண்ணுது தங்கம்? தங்கம் என்ன பண்றாங்க? எங்க பொட்டு என்ன பண்றாங்க? இங்க பாருங்க, இங்க பாருங்க, அம்மா பாருங்க. சீதாப்பழம் இருக்கா பாக்குறீங்களா? ஏய் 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 புச்சி, இங்க பாருங்க, அவங்க ஆயா கூட வந்துட்டு ஒரே அமகலம் பண்ணிட்டு விளையாட்டு இருக்காங்க. காலையில சொட்டரு போட்டுக்கணும்னா வேணான்ட்டாங்க, குல்லா போட்டாலும் வேணான்ட்டாங்க. அதை வேணாமா, மொட்டை மாடிக்கு இட்டுன்னு போறேனோன்னு வெளியே இட்டுன்னு போறேனோன்னு போட்டுக்கினாங்க. கோவத்தை பாருங்க, எவ்வளவு கோவம் பாருங்க, எவ்வளவு கோவம் பாருங்க லட்டுக்கு. ஐயோ, கோவப்படக்கூடாது, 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 கோவப்படக்கூடாது. வானா நானா, கோவப்படாத நானா, கோவப்படாத நானா.
வானா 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 வானா, டென்ஷன் ஆகுது, டென்ஷன் ஆகுது, டென்ஷன் ஆகுது, டென்ஷன்.
சரி அம்மா உனக்கு இட்லினா தோசைனா சுட்டு எத்துன்னு வரேன். ஆ சரி சரி, டென்ஷன் ஆகுது, டென்ஷன் டென்ஷன் வேணாம், டென்ஷன் வேணாம். அம்மா தோசை சுடுறேன்.
அதான்
ஸ்ரீவாணிமா என்ன பண்றாங்க அம்மா? என்ன பண்றாங்க அம்மா?
தோசை தோசை சாப்பிட்றேன்.
தோசை சாப்பிட்றீங்களா? தோசை சாப்பிட்றீங்களா ஆயா கூட உட்காந்துன்னு? என்ன ஆயாவும் சொட்டுரு, நீயும் சொட்டுரு, ஆயாவும் குல்லா நீயும் குல்லா. ம் சரிம்மா, அது லாலா குடிக்கிறதுக்கா உங்களுக்கு வேட்டருக்கானா?
நான் அங்கே பாரு அம்மா.
அது தண்ணி குடிக்கிறது உங்களுக்கு வேட்டருக்கானா? ஐ, அப்படி குடிப்பீங்களா? அப்படி குடிப்பீங்களா? ம் யார் வாங்கி கொடுத்தா ஸ்ரீவாணிமாக்கா? அது ஆயா வாங்கி கொடுத்தாங்களா? ஆயா வாங்கி கொடுத்தாங்களா? ஆ நல்லா இருக்கா? ரொம்ப பிடிச்சிருக்கா? இங்க பாருங்க, ஃபர்ஸ்ட் டைம் வந்து ஸ்ரீவாணி வந்து இந்த பாட்டில்ல வந்து தண்ணி குடிக்கிறாங்க. நல்லா இருக்காமா? நல்லா இருக்காமா? நல்லா இருக்கா, நல்லா இருக்கா. அவங்களுக்கு நல்லா இருக்கா, ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கான். மேலே மொட்டை மாடியில் தான் லைட்டாக வெயில் இருக்கு. ரொம்ப பனியாக இருக்கிறதுனால பாப்பா கொஞ்ச நேரம் வெயிலில் இட்டுன்னு வந்திருக்கோம் மேலே. சரி அப்படியே டிஃபன் எதுனா பாப்பா கூட்டலாம், இட்லி தோசை எதுனா சாப்பிடுவாங்கன்னு ஊட்டலான்ட்டு வந்து தோசை, குட்டி குட்டி தோசை, அதே மாதிரி தான், அதே தோசை.
உரி
இங்கே வருங்க, குட்டி குட்டி தோசை அது சுட்டு எடுத்துட்டு வந்து கொடுத்துருக்கேன், சாப்பிட்டுன்னு இருக்காங்க. சரி நான் நீங்கள் சாப்பிட்றீங்களா மாயா கூட? அம்மா போய் வேலை பார்க்கட்டுமா? ஐயோ ஆ உறிஞ்சி குடிக்கிறாங்க, உரியிறாங்க உரியிறாங்க, அழகா உரியிறாங்க அந்த கேனை. பாப்பாக்கு இது வரைக்கும் கொடுத்ததே இல்லை, இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் பாப்பாக்கு கொடுக்குறது அந்த தண்ணி பாட்டிலு. அது அவர் அழகா உரியிறாங்க. ஐயோ ரொம்ப பிடிச்சிருக்காமா ஸ்ரீவாணிமா உங்களுக்கு?
நல்லாக்குதா? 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 நல்லாக்குதா?
ம் வா ஆ ஊவா ஊவா.
போதுமா? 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 ஆ ஆ ஆ ஆ ம் தரேன் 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 தரேன்.
ம்
தோசை ஊட்டிட்டு தரேன் ஆயா.
அந்த பாட்டில் வேணுமா உங்களுக்கு?